வணக்கங்க. ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்திலிருந்து Erode Jothidar Muniyandi. நம்ம தினம் ஒரு பதினோரு ஜாதக கணக்கில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுலேருந்து ரெண்டாயிரம் வரைக்கும் உண்டான ஜாதகங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு பார்க்கக்கூடியது மூணாவது ஜாதகம். சரிங்களா? ரெண்டு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு பிறந்த ஜாதகத்தோட பலன்களை இப்போதைக்கு பார்க்கலாம். உங்களுக்கு இன்னையோட முப்பத்தி மூணு வயசை நீங்கள் பூர்த்தி பண்ணியிருப்பீங்க. நீங்கள் பிறந்தது திங்கட்கிழமை. மகர ராசி திருவோண நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் ஜி ஜே ஜோ ஜா இந்த பெயர் நாமம் கொண்டவங்களுக்கும் இந்த நட்சத்திரம் பலன்களும் இந்த ராசியும் பொருந்தும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? நீங்கள் பிறந்தது வளர்பிற அஷ்டமி திதியில நீங்கள் பிறந்திருக்கீங்க. சரிங்களா? மகர ராசி திருவோண நட்சத்திரம் அப்படின்னு சொன்னாவே சந்திரன் தன்னோட நட்சத்திரத்திலேயே போய் உட்கார்ந்துருக்காரு. இது சிறப்புங்க. அது திங்கக்கிழமைன்னா சொல்லவே வேண்டியதில்லை. எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா சந்திரனோட சாரமே. சந்திரன்னா அழகுக்கு சொந்தக்காரங்க. இந்த தேதியில பிறந்த இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க நீங்க அழகுக்கு சொந்தக்காரங்க. இல்லைங்க நான் கருப்பா தாங்க இருக்கிறேன் அப்படின்னு சொன்னா கருப்பு ஒரு வித அழகு. அதை விரும்பக்கூடியவங்க கண்ணெல்லாம் பார்க்கும்போது தான் அது நடக்கும். நான் அழகுங்கிறது என் பொண்டாட்டி சொல்லுவா. இதே மற்றவங்க சொல்லுவாங்களா அப்படின்னா என் பொண்டாட்டி கண்ணு வழியா பார்த்தா எல்லாருமே சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான். ஆனால் இந்த திருவோண நட்சத்திரம் திங்கட்கிழமை பிறந்த நீங்க உண்மையாலுமே அழகு தான். எல்லார் கண்ணுக்குமே அழகாத்தான் தெரிவிங்க. உங்களுக்கு பிடிச்சவங்க மட்டும் கிடையாது. சரிங்களா? அதையும் புரிஞ்சுக்கோங்க. உங் வளர்பிற அஷ்டமி திதியில பிறந்திருக்கீங்க. உங்களுக்கு உண்டான குபேர புள்ளி பூச நட்சத்திர கடகராசியிலையும் அதிர்ஷ்ட புள்ளி விசாக நட்சத்திர துலாம் ராசியிலையும் அமையுதுங்க. சரிங்களா? மகர ராசிக்கு யாரு சந்திராசிரமமா அமைவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி சந்திராசிரமமா அமையும். அப்போனா சிம்ம ராசி உங்களுக்கு ஆகாத ராசிங்கிறத நீங்க கணக்கில் எடுத்துக்கலாம். சரி, நீங்க பிறக்கும்போது சந்திர தசை ஓடிட்டு இருக்குங்க. அதுக்கப்புறம் நடந்தது செவ்வாய் தசை ஒரு ஏழு வருஷம். அதுக்கப்புறம் ராகு தசை ஒரு பதினெட்டு வருஷம். இப்போதைக்கு ஓடிட்டு இருக்கிறது குரு தசை ஒரு பதினாறு வருஷம் நடக்கும். இந்த குரு தசை யாருக்கெல்லாம் பாதகத்தை கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்று ரிஷப லக்னத்துக்கும், இன்னொன்று துலாம் லக்னம், அடுத்தது சிம்ம லக்னம். இந்த மூணு லக்னத்துக்கும் அவங்க பாதகத்தை கொடுப்பாங்க. நாலாவது ஒரு லக்னம் கடக லக்னம். இது ஆறுக்கு உண்டானவனா வரக்கூடிய அமைப்பு. எப்படியெல்லாம் பாதகம் அப்படின்னு சொன்னா ஒன்று கடன், நோய், வம்பு வழக்கு பிரச்சனை தான். அடுத்தது குடும்பத்தில் சண்டை, பிரச்சனை, பிரிவு, அப்பா பையனுக்கு இடையில கொஞ்சம் பிரச்சனை, அதுக்கப்புறம் சொத்து பாக பிரிவினை, இந்த இது எல்லாத்தையுமே கொடுக்கக்கூடிய அமைப்பு இது செய்யும். சரிங்களா? சரி, இது நாடி முறைப்படி நம்ம பார்த்தோம்னா நீங்கள் அழகுக்கு சொந்தக்காரன், நிலையில்லா மனசுக்கு சொந்தக்காரன், டஸ்ட் அலர்ஜி, வீசிங், மூச்சுத்திணறல் சம்பந்தப்பட்ட பிரச்சனையோ, புணர்ப்பு தோஷம் இருக்கக்கூடிய அமைப்பு, எவ்வளவு சம்பாரிச்சாலும் கையில் பத்து பைசா நிற்காதுங்களாமாங்க. நீங்கள் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுகர் சம்மந்தப்பட்ட பிரச்சனையையும் கொஞ்சம் அனுபவிப்பீங்க. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. சில பேர்த்துக்கு ஃபைல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கும். மூல நோயின்னு சொல்கிற ஃபைல்ஸு, அது சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் கொஞ்சம் கொடுக்கும். கொஞ்சம் கவனமாக நிறைய தண்ணி குடிங்க, பப்பாளி பழம் சாப்பிடுங்க. இல்லைன்னா முறையாக ட்ரீட்மெண்ட் போய் எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. பல தொழில் பார்க்குற யோகமும் இருக்குது. தந்தையால் பிரயோஜனம் இல்லை, இல்லைன்னா தந்தை இல்லை, இல்லைன்னா தந்தை ட்ரிங்க்ஸ்லேயும் இருக்கக்கூடிய அமைப்புக்கும் இழுத்துட்டு போயிடும்.
உங்களுக்கு தோல் பிரச்சனை, நரம்பு பிரச்சனை இது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய அமைப்பு. நான் ஸ்ட்ராங்கா இருந்தா தான் ஸ்ட்ராங்கா இருக்குன்னு சொல்லுவேன். இல்லை அப்படின்னு சொன்னா மேலோட்டமா அ தோல் பிரச்சனைங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிருவேன். இது வந்து செவ்வாய் புதனோட சேர்ந்தா ரொம்ப ஸ்ட்ராங்கா காதல்ல தோல்வியை கொடுத்துருக்கக்கூடிய அமைப்பு. முதல் காதல் தோல்வி, அடுத்த காதல்ல வேணா வெற்றியை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கலாம். மற்றபடி உங்களுக்கு தோல் நரம்பு பிரச்சனை ரொம்ப ஹெவியா இருக்கக்கூடிய அமைப்பு. நீங்க அப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிற பட்சத்துல திருவெண்காடு கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அந்த சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் நிவர்த்தி ஆகும். பெண்கள் விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. வேண்டாத ஃபோன் மூலியமா சகவாசம், பிரச்சனை இதெல்லாம் கொடுக்குங்க. அதுக்கும் கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. வண்டி வாகனம் வச்சு தொழில் பண்ணா நல்ல லாபம். டிரைவிங் சம்மந்தப்பட்டது நல்ல லாபம். கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட ஒர்க்குனாலும் நல்ல லாபம். நம்ம பார்த்த இந்த மூணு ஜாதகத்திலையுமே பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட ஒர்க் நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாக தான் இருக்குது. சரிங்களா? இதே ஒரு பெண்கள் ஜாதகமாக இருந்ததுன்னா வேண்டாத கெட்ட பேர் உங்களுக்கு குடும்பத்தில் ஏற்படும். கணவன் மனைவிக்கு இடையில அந்த பிரச்சனைகள் வரக்கூடிய அமைப்பு. வேண்டாத ஆண்களோட சகவாசம் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய அமைப்பு இருக்குங்க. தோல் பிரச்சனை உங்களுக்கும் வரும். கணவன் கொஞ்சம் அதிகாரத்துக்கு சொந்தக்காரன், தலக்கணம் பிடிச்ச பையன், படித்த பையனாக இருப்பான், நல்ல புத்திசாலியாக இருப்பான் அப்படிங்கிறதையும் எடுத்துக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா, உங்களுக்கும் இந்த டஸ்ட் அலர்ஜி, வீசிங், மூச்சுத்திணறல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை. நீங்கள் சமைச்சிங்கன்னா சாப்பாடு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் பெண்கள்னாவே இந்த தேதியிலையும் இந்த கிழமையிலையும் பிறந்த பெண்கள் ரொம்ப அழகாக இருப்பாங்க. எல்லார் கண்ணுக்கும் அழகாக தெரிவாங்க. அதனால் உங்களை வசீகரிக்கக்கூடிய தன்மை எல்லாத்துக்கிட்டையும் நீங்கள் ஏற்படுத்துவீங்க அப்படிங்கிறதையும் எடுத்துக்கலாம். சரிங்களா? இப்போ கோச்சாரப்படி இதோட எங்களோட பலன்கள் ஏதாவது வேறுபடுமா அப்படின்னு சொன்னால், இப்போ கோச்சார கிரகம் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் மேலே தான் குரு போயிட்டு இருக்காரு. அப்படின்னா நிலவலங்கள் வாங்கக்கூடிய அமைப்போ, வீடு கட்டக்கூடிய அமைப்போ, திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆகக்கூடிய அமைப்போ, இல்லை மறுமணம் செய்யக்கூடியவங்களுக்கு மறுமணம் செய்யக்கூடிய அமைப்போ, விபத்து நடக்கக்கூடிய அமைப்போ. ஏன்னா செவ்வாய் மேலே போகிற காலம் கோச்சார குரு வரும்போது தான் விபத்துகளை ஏற்படுத்துவாங்க. அதுக்காக தான் சுப விரயம் செஞ்சு வச்சுக்கோங்க, இல்லைன்னா அசுப விரயத்தை கொடுக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லிட்டு, இன்னும் வேறு தகவல்கள் தேவைப்பட்டால் ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்தை அணுகவும். மிக்க நன்றி. வாழ்க வளமுடன்.